Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 6/5/2025 செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் 23ஆம் நாள், நவமி திதி காலை 8:39 வரை. அதன் பிறகு தசமி திதி. மகம் நட்சத்திரம் இன்று மதியம் 3:52 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நன்மையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அவங்க உங்களுடைய அந்த அமைப்பு, வசதி, தகுதி, இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல என்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அல்லது எதற்கான முயற்சிகள்ல இருக்கிறீங்களோ அவைகள் அத்தனையும் அப்படியே படிப்படியாக நல்லவைகளாக நடக்கக்கூடிய இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான நல்ல ஆரம்பம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆரம்பம் என்பது பாதி முடிஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு விஷயம், இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதா இருக்கிறேன், இந்த விஷயத்தை முடிக்கிறதா இருக்கிறேன் என்கின்ற மாதிரியாக ஒரு திட்டம் போட்டு செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் நல்ல விதமாக ஆரம்பிக்கும் போது அது பாதி வெற்றியை தரும் என்கின்ற ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு லட்சியம் எதுன்றதுல இன்றைக்கு ஒரு தெளிவான முடிவுகள் வரும். இதை படிக்கலாமா, அதை படிக்கலாமா, இந்த வேலைக்கு போகலாமா, அந்த வேலைக்கு போகலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இவரா அவரா என்பது போன்ற குழப்பங்கள் எல்லாம் இன்றைக்கு ஓரளவிற்கு மதியம் 3 மணிக்கு பிறகு தீர்ந்து எல்லா நிலைகளிலும் எது நமக்கு தேவை என்பதை மனம் தெளிவாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் வலுத்த வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீடு சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல மேன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். புதுசாக வீடு கட்டணும்னு ஆரம்பிக்கிறவங்க இருக்கிற வருமானம் இப்படியே இழுத்துக்கிட்டு பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வீடு வாங்கணும்னு மனைவி, குழந்தைகள், கணவர் போன்றவர்கள் ஒரு மாதிரியாக டார்ச்சர் பண்றாங்களே, நம்பி வீடு வாங்க முடியுமா என்கின்ற நிலைமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இனிமே வருமானம் நல்லாவே இருக்கும். கவலையே படாதீங்க. ஒரு லாங் டேர்ம் போடக்கூட தேவையில்லை. ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்குள்ளேயே கட்டிடுற மாதிரி ஒரு வீடு தவணை முறையிலாவது வாங்கி விடலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
மாணவர்களுக்கு கல்வி குழப்பங்கள் இப்போது தீரும். ரிஷபராசிக்கார மாணவர்களுக்கு நல்ல கைட்லைன்ஸ் கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக மாறுதல்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. இதை படிக்கலாமா, அதை படிக்கலாமா, என்ன உயர் படிப்பு படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம் என்பது போன்ற அத்தனை தேர்வுகளிலும் நீங்கள் முழுமையாக மனதை செலுத்தி இதுதான் நமக்கு தேவை என்பதை நீங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாற்றமுள்ள யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கின்ற முயற்சிகள் பலிக்கக்கூடிய சகாயங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தகவல் தொடர்பு கூட இன்றைக்கு நல்லா இருக்கும். செல்போன்ல வரக்கூடிய தகவல்கள் கூட இன்றைக்கு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். எதையாவது ஒரு அனுமதி கேட்டிருப்பது அல்லது புதிதாக அறிமுகம் ஆகக்கூடிய ஒரு சில விஷயங்களை செய்வது என்பது போல உங்களுடைய நன்மைக்கான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் நல்ல விதமாகவே இருக்குங்க. ரொம்ப நாளா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், இது கைகூடவே மாட்டேன் என்கின்றவர்களுக்கு இன்றைக்கு இந்த முயற்சியை திரும்ப ஆரம்பித்திருந்தீர்களே ஆனால் அது மறுபடியும் நல்ல விதமாக முடியக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. ஏற்கனவே 2-3 சான்ஸ் கிடைச்சதுங்க, அந்த சான்ஸை டக்குன்னு மிஸ் பண்ணிட்டேன், தெரியாதனமா விளையாட்டுத்தனமா இருந்துட்டேன் என்கின்ற மாதிரி ஒரு கலைத்துறையாக இருக்கலாம், ஊடகத்துறையாக இருக்கலாம். மிக முக்கியமான ஒரு விஷயத்துல நீங்க ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்டர்வியூ போய் அதை பண்ணேன் இதை பண்ணேன், ஆனால் டக்குன்னு கடைசி நேரத்தில் கொஞ்சம் சோம்பலாகி அதை அட்டன் பண்ணாமல் போயிட்டேன் என்கின்ற மாதிரியாக தவற விட்ட வாய்ப்புகளை கூட இன்றைக்கு திரும்ப தேடி எடுத்து அல்லது தானாக வந்த இன்னொரு வாய்ப்பின் மூலமாக ஏற்கனவே தவற விட்டதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புத மாற்றமுள்ள நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 2ஆம் இடத்துல நல்ல அமைப்புல இருக்கிறார். வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருப்பது மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. பணவரவுகள் இன்னைக்கு கிடைக்கும். காசு பணத்தை தான் காணவே காணமாங்க. 2-3 வருஷம் ஆச்சு, 4-5 வருஷம் ஆச்சு நம்ம சம்பாரிச்சே. எல்லா நிலைமையிலையும் குடும்பத்திற்கு தேவையான 10 பைசா மிச்சம் பிடிக்க முடியாதபடி வந்திருக்கக்கூடிய அமைப்புல தாங்க சிக்கலாகியே இருக்கிறேன் என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பணப்பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கின்ற, பணத்தால் வந்த மனப்பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கின்ற, ஒரு நட்பு கெட்டு போச்சு, ஒரு உறவு கெட்டு போச்சு, ஏண்டா இங்கே பணத்தை கொடுத்தேன், ஏண்டா இங்கே பணத்தை வாங்கினேன் என்கின்ற மாதிரியாக பணத்தால் பிரிந்த உறவுகள் நட்புகள் மீண்டும் இணையக்கூடிய ஒரு சில நிலையில கைவிட்டு போன பணம் திரும்ப வரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பணம் வர்றதோ இல்லையோ, பணம் எந்த வழிகளில் சம்பாதிக்க முடியுன்ற அடையாளம் கூட இன்னைக்கு தெரியும். எந்த தொழில் ஏற்றது, எந்த வியாபாரம் ஏற்றது, எது செய்தால் இனிமேல் நம்ம நியாயமாக பிழைக்கலாம். ஏன்னா அநியாயத்திற்கு போறவர்கள் கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக கிடையாது. எதிலும் நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் பாசிட்டிவான உயர்நிலை எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கின்ற சந்திர கேந்திரத்துல குருவும் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. தலைமை பதவி போன்ற அமைப்புகளை இன்றைக்கு தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த நிலைமையில இதுவரைக்குமே பதவி உயர்வு கிடைக்கல, நல்லா தான் உழைக்கிறேன், ஆனா எனக்கானது எனக்கு கிடைக்கல என்கின்ற மாதிரியாக வேலை தொழில் அமைப்புகளில் அதிருப்தியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அது கிடைக்கக்கூடிய தன்மை. மேலதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உங்களை விட உயர்நிலையில் இருக்கக்கூடியவர் ஒரு மாதிரியாக உங்களை பார்த்து பரவாயில்லை, இவர் நன்றாக செய்கிறார், உற்சாகமா செயல்படுறாரு, சொன்னதை கரெக்டா செய்கிறாரு, எதிர்பார்ப்பு இல்லாம செய்கிறார் என்பது போன்ற உங்களுடைய தனித்திறமைகள் மற்றவர்களுக்கு அடையாளம் காட்டப்படுகின்ற யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசியில சுபர் இருந்தாலே உடம்பு நல்லா இருக்கும். மனசும் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. எல்லா நிலைமைகளையும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற அத்தனை உத்வேகமும் உங்களுக்குள்ளே கூடியிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் இருக்கு. 35 வயது பெண்கள் எல்லோருக்குமே சிம்மராசிக்கார சகோதரிகளுக்கு தங்களுடைய கணவர் குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இன்றைக்கு 12ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய செலவுகளை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். ஆனால் சுப செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கணவனுக்கோ மனைவிக்கோ ஏதோ விரும்பி கேட்ட ஒன்றை வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாகவும், அண்ணன் அக்காள் போன்ற மூத்தவர்களுக்கு வாங்கிய பணத்தை திரும்பி கொடுத்தல் அல்லது அவங்களுக்கு நீங்களே ஒன்று ஹெல்ப் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அண்ணா அக்கா கஷ்டப்படுறாங்க, நம்ம கொடுக்கலன்னா யார் கொடுக்கறது என்பது மாதிரியான சகோதர உறவுகள் மேலோங்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு கிழக்கு நோக்கிய பயணங்கள் ஏற்படும். இன்றைக்கு 12ஆம் இடம் சிம்ம வீடாக இருக்கின்ற காரணத்தினால் சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, மலேசியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு பயணங்கள் போகக்கூடிய சூழல். இன்னும் ஒரு 20 நாட்களுக்குள்ள பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு, அல்லது ஏற்கனவே இந்த நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கேயே நல்ல வேலை போன்ற அமைப்புகள், அல்லது தொழில் நிரந்தரம், புதிய வீடு வாங்கிறது கட்டுறது என்பது போன்ற சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய சுப செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இயற்கை விவசாயம் போன்ற அமைப்புகள், உரம் சார்ந்த அமைப்புகள், பண்ணை வீடுகள் வைத்திருப்பவர்கள், ஒரு உயரமான மலைகள் போன்ற அமைப்புல காப்பி தேயிலை தோட்டம் வைத்திருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பண வரவுகள், லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு லாப அமைப்பில் இருக்கிறார். மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திரவ ரீதியிலான தொழில் அமைப்புகளை கொண்டவர்கள், பால் விற்பவர்கள், நீர் தண்ணீர் சார்ந்த விஷயங்கள், அல்லது தண்ணீர் இல்லை என்றால் எது இருக்காதோ அது போன்ற அத்தியாவசியமாக தண்ணியை வச்சு பண்ணக்கூடிய அத்தனை தொழில்களையும் நடத்தக்கூடியவர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய தொழில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய. இது வரைக்குமே சின்னதாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இனிமேல் கொஞ்சம் பிராடாக பண்ண போகிறேன், 4-5 பிரான்ச் போட போகிறேன், அல்லது இருக்கின்ற தொழிலையே ஒரு சொந்த கட்டிடத்துக்கு மாற்றப் போகிறேன், தெருமுனைக்கு மாற்றப் போகிறேன் என்பது மாதிரியான ஒரு மாற்றங்களை இந்த 20 நாட்களுக்குள் செய்து அதன் மூலமாக தொழில் முன்னேற்றம், லாபங்கள் அடையக்கூடிய சுப நாளாக இந்த நாள். அப்படியே சந்திரனுடைய வலு முழுமையாக கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அம்மா சார்ந்த விஷயங்கள்ல கூட இப்ப துளாராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கும். குறிப்பாக அம்மா தந்த சொத்துக்களை வைத்து தொழில் பண்ணுகின்றவர்களுக்கு அந்த சொத்துக்களின் மேல இருக்கக்கூடிய கடன்களை தீர்க்கக்கூடிய அளவிற்கு லாபம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த வீட்டு சீதனம் கொஞ்சம் தாமதமாகிறது என்கின்ற நிலைமையில அண்ணன் தம்பிகளின் மூலமாக அந்த பிறந்த வீட்டு சீதனங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்று. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 10ஆம் இடத்துல நல்ல நிலைமையில அமர்ந்திருக்கிறார். தொழில் முன்னேற்றம், தாய் தந்தை உடல் நலம் போன்றவைகள் சிறப்பாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே 10ஆம் இடத்திலையும் 11ஆம் இடத்திலையும் சந்திரன் வலுவான நல்ல பலன்களை அந்தந்த ராசிக்காரர்களுக்கு செய்வார். வேலை சரியாக இல்லை, டார்கெட் மாதிரியான அமைப்புகளில் போய் மாட்டிக்கிட்டேன், பேசினா தான் காசு, அதுவும் டெய்லி இவ்வளோ பேர்கிட்ட பேசணும், மாதம் இவ்வளோ பேர்கிட்ட பேசணும், வருஷம் இவ்வளோ பேர்கிட்ட பேசணும், ஒருவரை இந்த அளவுக்கு டார்கெட் போட்டு அந்த முறைப்படி அந்த அளவுக்கு வசூல் பண்ணாதான் உனக்கு சம்பளம் என்கின்ற மாதிரியாக தாங்க முடியாத நிலைமையில இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே விருப்பத்திற்கு ஏற்றாற் போல வேலை மாற்றம் நடக்கக்கூடிய, டார்கெட் அமைப்புகளிலிருந்து வெளியே போகக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மஞ்சள் நிறமுள்ள பொருட்களின் மீது ஏதேனும் தொடர்புகள் கொண்டவர்களுக்கு இப்போது நன்றாக இருக்கும். கவரிங் நகை அல்லது ஜுவல்லரி போன்ற அமைப்புகள் அல்லது பித்தளை வெண்கல பாத்திரம் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்யக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் கடந்த காலத்துல இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே விலகக்கூடிய அமைப்பு. வியாபாரத்துல ஒன்றுக்கு இரண்டாக ஏதேனும் ஒரு மேன்மை, பங்குதாரர்களிடையே இணக்கமான சூழல்கள் ஏற்படக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல சந்திரன் வலிமையாக அமர்ந்து குலதெய்வ ஆசீர்வாதம் தரிசனம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. சித்தர்களுடைய தரிசனம் கூட சில பேருக்கு கிடைக்கும். எல்லாருக்குமே குலதெய்வத்தை போய் பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சிடுறதில்ல. அந்த அமைப்புகள்ல தூர இடங்கள்ல இருக்கின்றவர்கள் உடனடியாக சென்று குலதெய்வத்தை தரிசிக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு பக்கத்திலேயே நல்ல இஷ்ட தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கி இருக்கக்கூடிய அமைப்புகள், அல்லது இதனால இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சில நேரங்கள்ல மனதுக்குள்ளேயே ஒரு குரல் ஒலிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தெய்வமே என்னுடைய மனதிற்குள்ள வந்து இதை சொன்னது என்கின்ற மாதிரியான ஒரு இன்ப அதிர்வுகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அப்படியே தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பீர்கள் இல்லையா? ஒரு நன்கொடை அல்லது உதவிகள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பண வரவுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இனிமே பொருளாதார முன்னேற்றம் சீராக இருக்கும். கொடுத்த கடனை வாங்க முடியும், வாங்கிய கடனை அடைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய யோக நாள் இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. ஆனாலும் பெரிய கெடுதல் எதுவும் நடந்துராதுங்க. ஏன்னா சந்திரன் இன்றைக்கு வளர்பிறையில் இருக்கிறார். ஆனா சந்திரன் 8ல இருந்தாலே மனசு கொஞ்சம் அலபாயம்ன்றது உண்மை. நம்மளே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் எரிச்சலா இருப்பீங்க. அதுவும் மகர ராசிக்காரர்கள் கும்பத்தை போல அல்லாமல் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்க, என்ன கொஞ்சம் பிடிவாதக்காரங்க, நேர்மையா இருக்கிறீங்க இல்லையா, அப்ப நான் சொல்றதுதான் சரி என்கின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் வந்துடும். யாராவது ஒருத்தர் ரொம்ப வேண்டப்பட்டவராக இருப்பார், ரொம்ப நல்ல நண்பராக இருப்பார், உங்களுக்கு உதவி செய்யலாம்னு இருப்பார். ஏதாவது ஒண்ணுல நீங்களே பேசி கெடுத்துக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால வாக்குல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லா உதவி செய்யக்கூடிய, ஏன்னா இப்பதான் கொஞ்சம் டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம். அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பரவாயில்ல, இவருடைய திறமையை பார்த்து இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் என்கின்ற மாதிரி உங்களை கைதூக்கி விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை தவறான ஒரு வார்த்தை அப்படியே டக்கு டக்குன்னு ஏதாவது ஈகோவை கிளப்புற மாதிரி ஏதாவது ஒன்று பேசி அதன் மூலமாக சில வம்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆகவே பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் எடுத்தறிந்து பேசிவிட தேவையில்லாத நாளாக இந்த நாள் இருக்கு. மற்றபடி வேற எந்த கவலையும் இல்லாத, பணவரவிற்கு தடை இல்லாத ஒரு நல்ல சந்திராஷ்டம நாள் தான் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய இன்பமான நல்ல நாள் இன்றைக்கு. கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏதாவது ஒன்றுக்கு மனைவிக்கு வாங்கி கொடுப்பது, கணவனுக்கு வாங்கி கொடுப்பது என்பது போன்ற அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. தம்பதிகளுக்கு இது நடக்கும் என்றாலும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இன்னார் தான் கணவன் மனைவி என்கின்ற அடையாளம் தெரியக்கூடிய அமைப்பு. காதலர்களிடையே இதுவரைக்கும் இருந்து வந்த பிணக்குகள் விலகக்கூடிய சூழ்நிலை. பிரிந்து விடலாமா என்றிருந்த காதலர்கள் கூட ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பிரிய வேணாம், புரிஞ்சுக்குவோம் முதல்ல என்கின்ற மாதிரியாக மற்றவருடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்து அவருக்கும் மனது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. கும்பத்தினருக்கு மன அழுத்தம் அப்படியே படிப்படியாக விலகி கொண்டு வருவதை நீங்களே பார்க்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்த நான் கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளவுதான், அதுக்காக எனக்கு எல்லா பிரச்சனையும் தேர்ந்தில்லைங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு எண்ணங்களும் இருக்கும். கேட்பவர்கிட்டையும் அப்படிதான் நீங்க சொல்லுவீங்க. ஆயினும் படிப்படியாக நன்மைகள் நடக்கும். இனிமேல் மேன்மை பெறுவோம். பொருளாதார முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும், வேலை தொழில் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய சிறப்பு நாள் கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் வலிய நிலைமையில் அமர்ந்திருக்கிறார். கடன் நோய் தொல்லைகள் அப்படியே அறவே இல்லாமல் போகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில குழந்தைகள் வழியாக வருமானங்கள் வரும். தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் பணம் அனுப்புறது, அல்லது பிள்ளைகள் முதல்ல சம்பளம் வாங்குற அளவுக்கு ஓரளவுக்கு நல்ல தொழில் வேலை போன்ற அமைப்புகளை செட்டில் ஆகிறது போன்றவைகளை இன்றைக்கு பார்க்க முடியும். இப்போதான் பிள்ளை பிறந்தது மாதிரி இருந்தது, இப்போதான் அப்படியே டவுசர் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போன மாதிரி இருந்தது, திடீர்னு பெரிய ஆளாகி இன்றைக்கு பாருங்க வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு பெரிய மனிதனாக பெரிய மனுஷியாக ஆகிவிட்டார் என்கின்ற மாதிரியாக பிள்ளைகளை பற்றிய ஒரு பெருமிதம் இருக்கக்கூடிய, பிள்ளைகளை ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குதுங்க.
இளையவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல வேலை அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். 6ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கும்பொழுது வேலை அமைப்புகளில் மாற்றங்கள் ஏற்பட்டால் கூட கவலையே கிடையாதுங்க. அதை விட நல்ல வேலை தான் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை நல்ல வேலை தேடி அலையிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு ரூட்டு கிடைச்ச மாதிரி கூட இருக்கும். இங்கே போங்க, அங்கே ஒரு வேலை இருக்குது, அங்கே போங்க, இங்கே தகுந்த வேலை இருக்குது என்பது மாதிரியான தகவல்கள், வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தகவல்கள் அல்லது சோசியல் மீடியாவில் வரக்கூடிய தகவல்கள் கூட வேலை சார்ந்த அமைப்புகளில் நல்லவையாக இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு Sun Life தொலைக்காட்சி நேயர், அநேகமாக அவர் தனுசு ராசிக்காரராக இருப்பார் நினைக்கிறேன், என்னுடைய யூகம். ஒருவர் கேட்டிருக்கிறார், ஐயா அந்த அர்த்தாஷ்டம சனினா என்ன, அந்த சனி என்ன மாதிரியான பலன்களை செய்யும்? நீங்களும் சில நேரங்கள் அப்படி இப்போ சொல்றீங்க, பத்திரிகைகளோ அல்லது சமூக ஊடகங்களோ வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கும்போது இந்த அர்த்தாஷ்டம சனி என்பது கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி போட்டிருக்கிறாங்களே, இதோடைய உண்மை நிலைமையை கொஞ்சம் எனக்காக விளக்க முடியுமான்னு கேட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே இந்த பகுதியில் சொல்லியிருக்கிறேன், எல்லாமே சமஸ்கிருத வார்த்தையாக இருக்கக்கூடியதில் அர்த்தாஷ்டமம்னா நாலில் சனி அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அஷ்டமம் என்றால் 8, அர்த்தம் என்றால் பாதி. அப்போ பாதி 8 4 தானே. 4ல் சனி இருக்கிறது என்ன அப்படிங்கிறத தான் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே இவ்வளவுதானா சிம்பிள் அப்படின்ற மாதிரி ஆயிடும். 4ஆம் இடத்தில் சனி இருப்பதால் சில நிலைகளில் கொஞ்சம் கடினமான ஒரு சந்திக்க முடியாத பலன்கள் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டாலும் கூட ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வித்தியாசங்கள் கண்டிப்பாக இருக்குதுங்க. அர்த்தாஷ்டம சனி கோச்சாரத்தில் வரும்போதோ அல்லது நாலில் சனி, பெரும்பாலும் அர்த்தாஷ்டம சனியை கோச்சாரத்தில் தான் சொல்லுவோம். 4ஆம் இடத்துல பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற சனியை யாரும் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றதில்லை, அஷ்டம சனின்னு சொல்றதில்லை. 8இல் சனி 4இல் சனின்னு தான் சொல்லுவோம். இந்த அர்த்தாஷ்டம சனி என்கின்ற வார்த்தை பிரயோகம் 4ஆம் இடத்தில் சனி கோச்சாரத்தில் இருக்கும்போது வரக்கூடியது. பெரும்பாலும் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி சனி ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தன்மையை கொடுக்கக்கூடியவர். இப்போ தனுசு ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அவருடைய ராசிநாதனான குருவின் வீட்டில் தான் இருக்கிறாரு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகளை கண்டிப்பாக அர்த்தாஷ்டம சனி கொடுக்க போறதில்லை. பெரும்பாலும் அர்த்தாஷ்டம சனி பொதுவாக 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடத்துல இருக்கும் வீட்டை கெடுக்கும் இயல்புடைய சனி 4ஆம் வீட்டில் வரும்போது தாயை பிரித்து கொண்டு போகக்கூடிய சூழல்களை செய்வார். சிலருக்கு நல்லதாக கூட அது இருக்கும். அப்படின்னு பார்த்தா அம்மா விட்டு வெளியில போய் வேலை செய்யறது. ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் கல்யாணம் ஆனவன அம்மா பக்கத்திலே இருக்க முடியாது இல்லைங்களா? சுப பிரிவு, அம்மா விட்டு பிரிஞ்சு போய் கணவருடைய வீட்டுக்கு போறது. இந்த மாதிரி தாயால் ஏதேனும் ஒரு நிலையில சங்கடம் அல்லது தாயிடமிருந்து ஒரு பிரிவு. அதே போல வீடு வாகனம் கட்டிக்கிட்டு இருக்கு, வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் வைக்கக்கூடிய தன்மை. வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கட்டின வீட்டை ஃபில் பண்ண முடியாம ஏதாவது ஒரு தடைகளை கொடுப்பாரு. சனி என்பதே ஒரு தடையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தானேங்க. முழுக்க முழுக்க நல்லதுகளை செய்ய முடியாத ஒரு கிரகமாக கூட சொல்லலாம்.
ஆனாலும் இப்போ நான் சொல்றதுக்கு விதிவிலக்கு இருக்கு. ஜோதிடமே ரூல் அண்ட் எக்ஸம்ஷன், விதி விதிவிலக்கு விதி விதிவிலக்குன்னு தான் போகும். 4ஆம் இடத்துல அவர் சுக்கிரனோடு சேரும்போது, குருவின் பார்வையில் இருக்கும்போது, சுபத்துவமாக இருக்கும்போது கண்டிப்பாக டக்குன்னு இதுவரைக்கும் கொடுத்த தடைகளை அந்த சேர்ந்திருக்கிற சுபத்துவமாக இருக்கின்ற காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் தடைகளை விலக்குவார் என்பதுதான் உண்மை. ஆக பொதுவான பலன்களை சொல்ல முடியும். அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப என்னென்ன பலன்கள் நடக்கும்ன்றது ஜோதிடமே ஒரு நீடித்த காம்பினேஷன்ஸ் அடங்கியது என்பதால் அந்தந்த அமைப்புகளுக்கேற்ப நம்ம தான் நம்முடைய அமைப்புகளை கொஞ்சம் பார்த்து இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு புரிஞ்சுக்கணும். ஆக பொதுவான இடத்துல 4ஆம் இடத்திலிருந்து அனைத்தையும் தடுப்பார். வாகனம், வீடு, அம்மா சார்ந்த விஷயங்கள், தன் சுகம் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் கெடுப்பார். அதே நேரத்தில் அவர் சுபத்தன்மையோடு இருக்கும்போது, சுபர் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் தடைகளை கொடுத்தாலும் கூட நிலைக்க, அதாவது கிடைக்க வைப்பார். அதாவது 10 லட்ச ரூபாயில கட்ட வேண்டிய வீடை ஒரு 30 லட்ச ரூபாயில கட்டி முடிக்க வைப்பார். 10 ரூபாயில ஆக வேண்டிய வண்டி செலவு வந்து 30 ரூபா வண்டி செலவு ஆகும், இருந்தாலும் வண்டியை கொடுக்க வைப்பார். அம்மாவுக்கு கொஞ்சம் சிக்கல்கள் இருந்தாலும் அம்மாவுக்கும் நமக்கும் உள்ள உறவை வந்து கொஞ்சம் நல்ல விதமாகவே வைப்பார். அம்மாவுக்கு பெரிய ஆபத்துகள் எதுவும் நடந்து விடாது என்பது போன்ற இந்த இஃப் பட்டு போன்ற சில விஷயங்களையும் அவர் சுபத்துவமாக இருக்கும்போது செய்வார். ஆனால் அர்த்தாஷ்டம சனி என்றால் சனி அந்த இருக்கும் இடத்தை கெடுப்பார் என்பதை பெரும்பாலான அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.